எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் கர்ம கணக்கு ஓர் ஆழமான புரிதல். ஒரு ஆத்மா ஒரு வருஷத்துக்கு மேலே முன்னாடி என்னை தொடர்பு கொண்டு, அவருக்கு என்னென்னா ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு இன்னைக்கு பன்னெண்டு பதிமூணு வயசு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பிறந்ததுலேருந்தே மன நோய், படுத்த படுக்கையாக தான் இருக்கா. இது இல்லாமல் அவங்களுக்கு வந்து ரொம்ப சின்ன குழந்தைங்க ரெண்டு பேர் இருக்காங்க. மேபி யூகேஜி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற மாதிரி குழந்தைங்களும் இருக்காங்க. ஸோ இந்த மூணு குழந்தைங்களையும் பார்த்துக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த குழந்தை பெட் ரிட்டனாகவே இருக்கிறதுனால கணவனும் மனைவியும் வீட்டில் இருந்துக்கிட்டே அந்த குழந்தைய பார்த்துக்க வேண்டிய நிலைமை வருது. இதனால் கண கணவருக்கு வேலைக்கு போக முடியல. ஸோ குடும்பத்தை பார்த்துக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கு இவர் என்ன பண்ணார்னா, அந்த குழந்தைக்கு வந்து கருணை கொலை அதுக்கு ட்ரை பண்ணுறாரு. கவர்மெண்ட் சைட்லேருந்து அவருக்கு எந்த ஒரு பர்மிஷன் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இவர் என்னென்னவோ பண்ணி பார்க்குறாரு. அப்புறம் நம்ம வீடியோலாம் பார்த்துட்டு நமக்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் யோகா பண்ணி இந்த குழந்தைய வந்து சரீரம் விட வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டார். அப்புறம் கொஞ்ச நாள் நான் பண்ணி பார்த்தேன். அப்புறம் எனக்கே இது அப்படி பண்ணுறது வந்து கரெக்டாக தோணலை. அதனால் நான் எப்படி கனெக்ட் பண்ணுவேன்னா, பரமாத்மா கனெக்ட் பண்ணி இந்த ஆத்மாவை பரமாத்மாட்ட கொண்டு போவேன். அந்த பரமாத்மாட்ட என்ன சொல்லுவேன், இந்த குழந்தையோட KarmicAccount ரொம்ப சீக்கிரம் முடிச்சு கொடுத்துட்டா ஒன்று இங்கேயே சரியாச்சுன்னா இந்த குழந்தை நல்லா வாழலாம், இல்லைன்னா இங்கே சரீரம் விட்டுட்டு இனியொரு குடும்பத்தில் நல்லா பிறக்கட்டும் அப்படின்றதுக்காக கனெக்ட் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த ஆத்மாக்கிட்டையும் நான் ரெக்வஸ்ட் பண்ணுவேன், இந்த சரீரம் விட்டுட்டு நீங்கள் வேற ஒரு சரீரம் எடுத்து வந்தீங்கன்னா நல்லா நடிக்கலாம் இல்லையா அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணுவேன். நான் இதை மாதிரி எனக்கு நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. நான் அவங்களுக்காக யோகாவும் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கெல்லாம் ஒரு வாரம் பத்து நாள் இல்லை ஒரு மாதத்துலலாம் ரிசல்ட் கிடச்சிருக்கு. இதில் ஒரு ஃபன் ஃபேக்ட் ஒன்று சொல்கிறேன். இவ்வளோ சீரியஸான விஷயத்துலையும் ஒரு ஃபன் ஃபேக்ட் என்னென்னா, ஒரு ஆத்மா அவங்க அம்மா அவங்க அம்மான்றவங்க தொண்ணூறு வயசு, அவங்க படுத்த படுக்கையாக இருக்காங்க, ரெண்டு மூணு வருஷமாக கோமாவில் இருக்க மாதிரி இருக்காங்க. அவங்க சரீரம் விட மாட்டுறாங்க. ஆனால் இவர் ஒரு ப்ராக்டிஸிங் பிகே, முப்பது வருஷம் மேலே இருக்கார் நாலேஜில். அவர் என்கிட்ட வந்து நீங்கள் யோகா பண்ண முடியுமான்னு கேட்டார். நான் சொன்னேன், நானே ஒரு பதினஞ்சு வருஷமாக தான் இருக்கேன், நீங்கள் முப்பது வருஷமாக இருக்கீங்க, அதோட உங்களோட பெட்டராக நான் பண்ணிட போகிறேன். இல்லை இல்லை, நீங்கள் அதை உங்கள் அம்மாக்காக எக்ஸிக்யூட் பண்ணிக்க நிறைய பேருக்கு பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு அனுபவம் இருக்குது, நீங்கள் பண்ணக்கூடாதான்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டார். என்கிட்ட இப்போ என்ன அவ்வளோ பெரிய பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னா, அவங்க அம்மாவுக்கு வந்து டிசென்ட்ரி ஆகிட்டு இருக்கு. ஸோ அவங்கள க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும் இல்லையா, ஒரு நாளில் ஒரு அஞ்சாறு வாட்டி பண்ண வேண்டி வருது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணி சொன்னார். சரிங்க நான் யோகா பண்ணுறேங்கன்னு சொன்னேன். நான் யோகாவும் பண்ணேன். அதாவது இதே தான், சரீரம் விட்டுறதா இருந்தால் விட்டுடுங்க அப்படின்னு அந்த ஆத்மாக்கே ரெக்வஸ்ட் பண்ணுற மாதிரியும் பரமாத்மாவோட சக்தி வாங்கி கொடுக்குற மாதிரியும். கரெக்டாக ஒரு வாரத்துக்கு அப்புறம் நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், என்ன ஆயிடுச்சு அப்படின்னு. அவர் சொல்கிறாரு, அம்மாவுக்கு டிசென்ட்ரி சரி ஆயிடுச்சுன்னார். Now she is doing better, தொண்ணூறு வயசு பாட்டி. அப்போ நான் சொன்னேன், இனிமேல் நான் பண்ண விருப்பப்படல, தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு. சரி பிரதர், இனிமேல் நாங்களே பார்த்துக்குறோன்ட்டாங்க. கரெக்டாக ஒரு மாதத்துக்கு அப்புறம் திரும்பி எனக்கு ஃபோன் பண்ணார், அம்மா சரீரம் விட்டுட்டாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். இது ஒரு அனுபவம். இந்த பர்டிகுலர் கேஸில் நான் ஃபஸ்ட்டு சொன்ன அந்த கேஸில் அந்த பன்னிரெண்டு வயசு குழந்தை நான் ஒரு வருஷமாக பண்ணுறேன். அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இது வரைக்கும் அந்த குழந்தை சரீரம் விடலை. ஓகேவா? இது நான் என்ன சொன்னேன், ஒரு ஸ்டேஜில் வந்து உங்கள் ஜாதகம் கொடுங்க அந்த குழந்தை இது பார்க்குறேன் அப்படின்னு கொடுத்து பார்த்தா செம்ம காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. அந்த குழந்தை வந்து இந்த மார்ச் மாதம் தாண்டினா பெரிய விஷயம். நான் சொல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தாண்டினா பெரிய விஷயம். இப்போ ஏழரை நடக்குது, சனி தசை நடக்குது, ராகு கேது எல்லாம் கெட்டு கிடக்குது. ஸோ இதெல்லாம் மாற்றி மாற்றி வச்சு செய்யுது அந்த குழந்தைய. எல்லாத்தையும் மீறி அந்த குழந்தை வாழுது. அப்பா அம்மாவும் கொஞ்ச நாள் யோசிச்சு பார்த்தாங்க, இந்த கருணை கொலையெல்லாம் யோசிச்சு பார்த்தாங்க. இப்போ அது பண்ண முடியாதுன்றதுனால அதை அவங்க விட்டுட்டாங்க. இப்போ இவர் என்ன பண்ணுறாரு, வேற வழியே இல்லாமல் வேலை வேணும்னா ஃபாரின்கே போயிட்டாரு இவர் மட்டும். அவங்க மனைவின்றது இந்த மூணு குழந்தைங்களை வச்சுன்னு போராடிட்டு இருக்காங்க இங்கே. இதில் இந்த வீடியோ நான் போடுறதுக்கான முக்கிய காரணம் என்னென்னா, இந்த கர்ம கணக்கோட ஆழமான புரிதல் என்ன அப்படின்றது, என்னுடைய புரிதல் என்னன்றதை நான் இங்கே சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். ஒருவேளை இந்த குழந்தை வந்து இன்னிலேருந்து இனி ஒரு ரெண்டு வருஷம் நல்லா இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் சரீரம் விட்டுடும் அப்படின்னு வச்சுப்போம் கால்குலேஷனுக்கு. நம்ம ஏதோ ஒன்று பண்ணி, அதாவது இவங்க பேரண்ட்ஸ் ஏதோ ஒன்று பண்ணி கருணை கொலையோ ஏதோ ஒரு பேரில் அதை பண்ணிட்டு அந்த குழந்தையோட சரீரம் விட வச்சுட்டாங்கன்னு வச்சுப்போம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. இது என்ன ஆகும் அப்படின்றது என்னோட புரிதல் என்னென்னா, நம்ம என்ன பண்ணணும், இனி ஒரு ரெண்டு வருஷம் இருக்கணும் நம்ம கர்ம கணக்குப்படி. அது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க முடிச்சிடறாங்க இல்லையா? அப்போ இந்த குழந்தை இனி ஒரு பிரிவு எடுக்கணும் இல்லையா? அந்த பிரிவு வந்து திருப்பி ஊனத்தோட பிறந்து அதுக்கப்புறமும் இருக்கிற அந்த கல்பம் முடிகிற வரைக்கும் கஷ்டப்பட்டு போக வேண்டி இருக்கலாம். அதே இது நேச்சுரலாக ஒரு ரெண்டு வருஷம் இருந்து தான் போகுது அப்படின்னு வச்சுப்போமே, இந்த ரெண்டு வருஷத்துல அந்த கார்மிக கோணம்லாம் உடல்லே அனுபவிச்சிருது இல்லையா? அதனால அடுத்த ஒரு பிரிவு எடுக்கும்போது நார்மலாக நீங்கள் நான் எப்படி பிறந்தோமோ அந்த மாதிரி நல்ல ஒரு குழந்தையா, ஆரோக்கியமான குழந்தையா பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அவங்க அப்பா இந்த பெற்றோருக்கு நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் தயவு செய்து இந்த சிந்தனையெல்லாம் விட்டுடுங்க, அந்த குழந்தைக்கு கருணை கொலை அந்த ஆங்கிள்லாம் யோசிக்காதீங்க. நீங்கள் இவ்வளோ பன்னெண்டு வருஷமாக போராடிட்டீங்க அந்த குழந்தையோட, அந்த குழந்தை இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும், நம்ம இறைவனை கனெக்ட் பண்ணுவோம், அந்த ஆத்மாவை ரெக்வஸ்ட் பண்ணுவோம், கிளம்புறதா இருந்தால் கிளம்புலாம் கேட்டு பார்ப்போம். அந்த குழந்தை கிளம்புனா கிளம்பட்டும், நீங்களாக ஃபோர்ஸ் பண்ணி அனுப்பிடாதீங்க. ஏன்னா அந்த குழந்தை இனியொரு பிரிவு எடுக்கிற பிறவி எடுக்கிறதும் ஊனமாக பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னா இங்கே கார்மிக கொண்ட முடிக்கலைன்னு அர்த்தம். ஏன் முடிக்கலை? நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அதை முடிக்க விடலை, அந்த பாவத்தை நீங்கள் அனுபவிக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு நான் புரிய வச்சேன். அகெயின் இதெல்லாம் என்னுடைய த சொந்த தாட், ஓகேவா? இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது, எந்த அளவுக்கு ஆழமாக கரெக்டு தப்பு எனக்கு தெரியல. ஸோ எனக்கு மனசில் பட்டதை நான் அவங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இப்போ நான் அந்த சிந்தனையெல்லாம் மாற்றிட்டோம், அந்த கருணை கொலைக்காக அந்த டாக்டர் பின்னாடிலாம் சுற்றின டைம் எல்லாம் முடிஞ்சு போச்சு, கவர்மெண்ட்டுக்கு பின்னாடி ஆஃபீஸ் ஆஃபீஸாக ஏரியாலாம் முடிஞ்சு போச்சு, இப்போ வந்து வருமானம் தேடணும், ரெண்டு குழந்தைங்களை படிக்க வைக்கணும் சின்னவங்கள, அதோட ஒய்ஃபை வந்து முடிஞ்ச வரைக்கும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஒய்ஃப் ரொம்ப சேலஞ்சிங்காக தான் பார்க்குறாங்க. இதில் என்ன பியூட்டினா, இந்த தம்பியும் சரி அவங்க ஒய்ஃபும் சரி இப்போ ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, இறைவனை நினைவு பண்ணுறாங்க. இப்போ நம்ம யோகா பண்ணுற மாதிரி இவங்களும் யோகா பண்ணுறாங்க. ஓகே, இது என்னுடைய புரிதல் கர்ம கார்மிக் அக்கௌண்ட்டை பற்றி.
ஓகேவா? ஸோ இப்படி தான் இருக்கணும்னு நான் நினைக்கல, இப்படி இருக்குமோ அப்படின்னு நான் சிந்திக்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, வீடியோ இப்போ கேட்குறீங்க, உங்களுக்கு என்ன தோணுது? நான் ஒரு வருஷத்துக்கு மேலே பண்ணுறாங்க, ஒரு வருஷம் ரெண்டு மாதம் நான் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கும் அந்த குழந்தை வந்து உயிரோடு இருக்குது. ஆஹா ஓஹோ ஹெல்த்தியாக இருக்குன்னுலாம் கிடையாது, உயிரோடு இருக்குது, போராட்டத்தோடு இருக்குது. அப்போ இவ்வளோ தாண்டி அந்த குழந்தை இருக்குதுன்னா இந்த பிறவியிலே கார்மிக் அக்கௌண்ட்டை முடிக்கிறதுக்கு நம்ம ஆக்சுவலாக பரமாத்மாவோட சக்தி வாங்கி கொடுக்குறதே வந்து கார்மிக் அக்கௌண்ட் முடிக்கிறது தான். ஸோ இங்கே முடிச்சுட்டு போகிறதுக்கான வேலை நடந்துட்டு இருக்குன்றது என்னோட புரிதல். உங்கள் புரிதல் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.